G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான லேடிஸ் ஹாஸ்டல் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதியில் தங்கியிருக்கும் இரண்டு பெண்கள் நகர்ப்பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். கடந்த எட்டாம் தேதி இரவு பத்து முப்பது மணி அளவில் அந்த பெண்கள் தங்களுடைய பணிகளை முடித்துக் கொண்டு மீண்டும் விடுதிக்கு வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க மர்ம நபர் ஒருவர் தலைக்கேறிய மது போதையில் அந்த இரண்டு பெண்களையும் பின்தொடர்ந்து வந்துள்ளார். அதிர்ந்து போன பெண்கள் அந்த நபருக்கு பயந்து தங்களுடைய விடுதியை நோக்கி உயிரை கையில் பிடித்தபடி அலறி அடித்து ஓடி வந்தனர். நடந்த விஷயங்களை காவலாளியிடம் சொல்லிவிட்டு அந்த பெண்கள் தங்களுடைய அறைக்கு சென்று ஒளிந்து கொண்டனர். அப்போது அங்கிருந்த காவலாளி அந்த நபரை உள்ளே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்படவே ஆத்திரமடைந்த மர்ம நபர் காவலாளியை சரமாரியாக தாக்கிவிட்டு மகளிர் விடுதிக்குள் செல்ல முற்பட்டார். அந்த சமயத்தில் மர்ம நபர் குறித்து விசாரித்த போது அவர் அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் அதே பகுதியில் செயல்பட்டு வரும் ஹோட்டலில் வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. சம்பந்தப்பட்ட ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தொடர்பு கொண்டு விவரத்தை கூற அவர்கள் அந்த நபரை ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று அறை ஒன்றில் அடைத்து வைத்தனர். ஆனால் அந்த இளைஞரோ அறையிலிருந்த துவாரம் ஒன்றை பயன்படுத்தி வெளியே குதித்து தப்பிச் சென்றார். இது ஒருபுறம் இருக்க, இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த காவலாளி கோவையில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதால் இதுகுறித்து விடுதி உரிமையாளர் தரப்பில் கோவை சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் தகவல் கொடுத்தனர். ஆனால் காவல்துறையினர் வர காலதாமதம் ஏற்பட்டதால் மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது தனியார் விடுதி சங்கத்தின் சார்பாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த விஷயம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.